வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கா எடுத்துக்காட்டு இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. நேற்றைய தினம் நல்ல சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு, அதை பார்த்து நீங்கள் பழகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேங்க் நிஃப்டி பாருங்க, இது வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. அப்போது இந்த இடத்துல இருந்த கால் நாற்பத்தி ஏழாயிரம் காலை நம்ம எடுத்துக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் பல வேறு இதெல்லாமே செக் பண்ணி பார்க்கலாம். நாற்பத்தி ஏழாயிரம் கால் இப்போ மார்க்கெட் ஓப்பன் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கும்போது நாற்பத்தி ஏழாயிரம் கால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஐடிஎம் கால். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட் நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற இடத்துல ஆரம்பமாகும்போது இது வந்து ஐடிஎம் கால். மார்க்கெட் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு கீழே போகும்போது இது வந்து என்னவா மாறுது? ஓடிஎம் காலாக மாறுகிறது. திருப்பி மீண்டும் நாற்பத்தி ஏழாயிரத்திற்கு மேலே நிலை பெறும்போது இது வந்து மீண்டும் ஐடிஎம் காலாக மாற்றம் அடைகிறது. இது நல்லா புரிஞ்சுட்டிங்கன்னா இது புரிஞ்சுக்கலாம். நாற்பத்தி ஏழாயிரம் காலுடைய முந்தைய நாள் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். இவங்க ஐடிஎம்மாக இருந்ததுனால ஓடிஎம்மாக மாறினதுமே இதோட லோ பாருங்க தொண்ணூற்றி எட்டு ரூபாய். இப்போ ஐநூறு ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்துட்டு கால் செல் பண்ணவங்க இது தொண்ணூற்றி எட்டு ரூபா வரும்போது இது ஓடிஎம்மாக மாறுது. ஓடிஎம்மாக மாறும்போது மீண்டும் அங்கே வந்துட்டு இன்னும் அவங்க காத்திருந்தால், இந்த கால் செல்லர் வந்து காத்திருந்தால் அவர்கள் அடையக்கூடிய பயன் அப்படின்னு எடுத்துட்டா இன்னொரு தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தான். ஏன்னா இது ஜீரோ மட்டும்தான் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கு மேல் ஆகாதே. அப்போது இதை அவங்க ப்ராஃபிட் புக் பண்ணும்போது அதற்கு உண்டான தாக்கம் மிக அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். தொண்ணூற்றி எட்டு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது ரூபா போயிருக்காங்க. இதுதான் ஐடிஎம் வந்துட்டு ஓடிஎம்மாக மாறி மீண்டும் ஐடிஎம்மாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற தன்மை ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் கான்செப்டை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் பையருக்கு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம காணொலி போட்டிருந்தோம். இது வந்து நீங்கள் நேற்று எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி நடந்தது அப்படின்ட்டு, ஏன்னா இந்த காணொலி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த பாயிண்ட் அவுட்டை நீங்கள் எடுத்து சொல்லியிருந்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம ஃபீட்பேக்காக கேட்குறோம். அதனால் வந்துட்டு பார்க்கும்போது சில விஷயத்தை நம்ம முன்கூட்டியே கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு, நான் ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்கறத விட இது எடுத்துக்காட்டாக இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இது பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பயிற்சி பெற்று சுய ஆய்வு செய்ய முடியும். செல்ஃப் ரிசர்ச், அதுதான் சுய ஆய்வுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த செல்ஃப் ரிசர்ச்சையும் வந்து கண்டினியூஸாக பண்ணணும். தொடர்ச்சியாக நீங்கள் வந்துட்டு எப்போவுமே பயிற்சி பெற்றால்தான் உங்களுக்கு வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களையும் நீங்கள் உடைக்க முடியும். அதனால் அதனை புரிந்து கொண்டு சந்தையை பாருங்கள். இன்று வந்து ஜூன் ஆறாம் தேதி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஏழு மணி ஐந்து நிமிடம் முப்பத்தி மூணு வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு நம்மளுக்கு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ இது வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கேப் அப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இல்லை, இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பத்து நம்மளுக்கு ஹை. நேற்று க்ளோசிங் இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு நடந்திருக்காங்க. இப்போ இது பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு இன்சைடு ஓப்பன் தான். இன்சைடு ஓப்பன் நம்மளுக்கு வந்துட்டு வித் பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல ஆரம்பமானால். ஆனால் நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளுக்கு meeting point concept, meeting point concept அப்படின்னா நம்மளுக்கு ஏடிஎம் ஈக்குவல் டு ஏடிஎம். நீங்கள் எந்த டிஸ்டன்ஸில் ஐடிஎம் எடுக்கிறீங்களோ அதே சேம் டிஸ்டன்ஸோட ஐடிஎம் கால் புட். அதே மாதிரி O T M call equal to O T M put. இதோட விலை என்ன ஆகும்னா சமமாக இருக்க வேண்டும். இந்த சமமற்ற ஒன்றை தான் ஓடிஎம் ஆப்ஷன் சமமற்ற ஒன்றை தான் நம்ம வந்துட்டு டைம் வேல்யூ கான்செப்டுக்கு கொண்டு போகிறோம். இந்த டைம் வேல்யூ புட் சைடு இருக்குது அப்படின்னா சந்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை தடுக்கும். அதே கால் சைடு வந்துட்டு டைம் வேல்யூ இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு சந்தையோட பயன் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கேப் அப் இல்லை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பாக அமையும். இதை நன்றாக புரிந்து கொண்டால்தான் இது முடியும். இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு put option side time value அதிகமாக தென்படுது. அப்போ இது வந்துட்டு நம்மளுக்கு நேற்று வந்து சந்தை நேற்றைய ட்ரெண்ட் வந்து ஏறுமுகமாக இருந்திருக்கு. அந்த ஏறுமுகத்தை தடுக்கக்கூடிய வல்லமை இதற்குண்டு. ஆனால் இன்று ஆப்ஷன் செயினில் மீட்டிங் பாயிண்ட் மாறி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நேற்று முடிவுற்றுறதன் அடிப்படையில் இந்த மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பை தடுக்கக்கூடியது இதற்குண்டு. அதனால மார்க்கெட் ஒரு சைடு வேக்குள்ள இருக்கலாம், இல்லைன்னா இறங்கறக்கும் வாய்ப்புகள் அமையலாம். இதே பேங்க் நிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட அட்டவணை பார்த்துடலாம்.
இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி மூவாயிரம் கால், இருபத்தி ரெண்டாயிரம் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ சந்தை வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறை நடுநிலையாக வைத்து நடைபெற போகுது. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறை நம்ம மையப்படுத்தி பார்க்கலாம், கணக்கீடுகளை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் இரநூத்தி இருபத்தொம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. இவங்க வந்துட்டு எட்நூறுரூவா, இருபத்தி ஒன்று எழுநூறு. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி இரண்டு அறநூற்றி தொண்ணூற்றி மூணு, இருபத்தி ரெண்டு ஐநூறு போட்டு நூற்றி முப்பத்தெட்டு ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி இரண்டு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வரும். இப்போ இது பார்க்க போனால் ஃபியூச்சர் வந்து இது ஒரு ஐம்பது புள்ளிகள் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்கலாம். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது தான் நடுநிலையாக இருக்க போகிறாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பதை பார்க்கலாம். நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி அறுபத்தி நாலு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போது நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கும்போது இதுதான் நம்ம சொல்கிறோம், அட் the மணியாக நம்ம இதுதான் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரே விலையாக மீட் பண்ணுறாங்க ஐநூற்றம்பதில். அப்போது இருபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பது, இவங்க வந்து எட்நூற்றம்பது ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு ஒரு இதில் ஐநூற்றம்பது, இருபத்தி ரெண்டு எழுநூறு. அப்போ இவங்க நூற்றி அறுபத்தி நாலுனா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூறு, இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பதினாலு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இருக்குது. optionchain அடிப்படையில் பார்த்தா நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு வந்து கொஞ்சம் இருபது நாற்பது பக்கம் இருந்ததெல்லாம் ஒரு இருபதாயிருக்காங்க. புட் சைடான இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. இதை கொஞ்சம் உற்று கவனிக்க வேண்டும். அதே பேங்க் நிஃப்டிக்கு அடுத்த கான்ட்ராக்டோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு கம்மியாக இருக்காங்க, புட் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தால் நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி வந்துட்டு நியர்பை டிஸ்கவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி எட்டு தொள்ளாயிரம் கால் போட்டு நம்ம எடுத்துக்காட்டுக்காக பார்க்கலாம். இல்லை நாற்பத்தொம்பதாயிரம் பார்க்கலாம். நம்மளுக்கு டிஸ்கவுண்ட்டில் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸோட அடிப்படையில் டிஸ்கவுண்ட்டில் தான் இருந்திருக்காங்க.
நம்மளுக்கு பார்த்தா இதில் ஒரு இருபது புள்ளிகள் தான் வித்தியாசம் இருக்குது. அப்போ இருபது புள்ளிகள் வித்தியாசம் போது நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியோட க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்து ஐம்பத்தி நாலு டிஸ்கவுண்ட்டில் தான் முடிஞ்சிருக்கு. அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து டைம் வேல்யூ கான்செப்ட் நம்ம பார்க்கணும். டைம் வேல்யூ கான்செப்ட் படி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கால் ஆப்ஷனில் வந்துட்டு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சின்ன கேப் அப் அல்லது வந்து சந்தை மேல்கொடி மேல் நோக்கி போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். அதிகபட்சம் வந்து அதிகமான வாய்ப்பு இதற்கு தான். ஆனால் சந்தை அதற்கப்புறம் என்னெல்லாம் நிகழலாம், அது நடைபெறலை அப்படின்னா சைடு வேக்கில் போகலாம், இல்லை இறங்குமுகமாக இருக்கலாம். அப்போ இதற்கு வந்து நம்மளுக்கு ஒரு வலு சேர்க்கிற மாதிரி அமையும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு கேப் அப் அப்படிங்கும்போது ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் பற்றி பேசுகிறோம். நெகட்டிவ் ஓப்பனும் கிடைக்கலாம். ஆனால் ஓப்பனுக்கும் லோ ஓப்பன் லோவோட லெக்கு கம்மியாக இருந்ததுன்னா ஓப்பன் டு ஹை ஜாஸ்தியாக கிடைக்கலாம். அப்போ நம்ம கால் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகம் போது இந்த மாதிரி ஃபார்மேஷன் ஏதாச்சும் அமையுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுவே ஓப்பன் ஹை இல்லை ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு கம்மியாக அமைஞ்சிருச்சுன்னா ஓப்பன் டு லோ லெக்கு தான் அதிகமாக அமைய போகுது. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி என்ன ஃபார்மேஷன் அமையுது அப்படிங்கிறதையும் நீங்கள் உற்று கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இதை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய குட்டி இளவரசருக்கு வந்துட்டு முதலாம் ஆண்டு பிறந்த நாள். அதற்கு அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.